தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். லூக்கா எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் ஏழு, இறை வசனங்கள் பதினொன்று முதல் பதினேழு முடிய. அக்காலத்தில் இயேசு நயீன் என்னும் ஊருக்குச் சென்றார். அவருடைய சீடரும் பெருந்திரளான மக்களும் அவருடன் சென்றனர். அவர் அவ்வூர் வாயிலை நெருங்கி வந்தபோது, இறந்த ஒருவரை சிலர் தூக்கி வந்தனர். தாய்க்கு அவர் ஒரே மகன். அத்தாயோ கைம்பெண். அவ்வூரைச் சேர்ந்த பெருந்திரளான மக்களும் அவரோடு இருந்தனர். அவரைக் கண்ட ஆண்டவர் அவர் மீது பரிவு கொண்டு, அழாதீர் என்றார். அருகில் சென்று பாடையைத் தொட்டார். அதை தூக்கிச் சென்றவர்கள் நின்றார்கள். அப்பொழுது அவர், இளைஞனே, நான் உனக்குச் சொல்கிறேன், எழுந்திடு என்றார். இறந்தவர் எழுந்து உட்கார்ந்து பேசத் தொடங்கினார். இயேசு அவரை அவர் தாயிடம் ஒப்படைத்தார். அனைவரும் அச்சமுற்று, நம்மிடையே பெரிய இறைவாக்கினர் ஒருவர் தோன்றியிருக்கிறார், கடவுள் தம் மக்களைத் தேடி வந்திருக்கிறார் என்று சொல்லி கடவுளை போற்றி புகழ்ந்தனர். அவரை பற்றிய இந்த செய்தி யூதேயா நாடு முழுவதிலும் சுற்றியுள்ள பகுதிகளிலும் பரவியது. ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்று பொதுக்காலம் இருபத்தி நான்காம் வாரம் செப்டம்பர் பதினாறாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் செவ்வாய்க்கிழமை. இன்றைய நற்செய்தியில பாருங்க, நம்ம இயேசு கிறிஸ்து ஆண்டவர் என்ன பண்றாரு? இறந்த ஒருத்தரை உயிரோடு எழுப்புறாரு. ஓகேங்களா? பாருங்க, அவர்கள் மீது இயேசப்பா என்ன பண்றாரு? பரிவு கொள்றாரு. ஓகேங்களா? பரிவு கொண்டு என்ன சொல்றாரு? ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே அழாதீங்கன்றாரு. அதே தான் நம்மளையும் பார்த்து சொல்றாரு ஏசப்பா. நாம படுற கஷ்டத்தெல்லாம் பார்த்து அவர் பரிவு கொள்றாரு. பட் நாம் என்ன பண்ணோம்? அவரை நோக்கி ஜெபிக்கணும், வேண்டணும். ஏன்னா அந்த காலத்துல அவரை பற்றி தெரியாதவர்கள் இருந்தாங்க. ஸோ இவராக போய் சில அற்புதங்கள் செய்ய வேண்டியது இருந்தது. ஆனால் இப்போ நம்ம எல்லாருக்குமே ஏசப்பாவை தெரியும். கரெக்டுங்களா? ஸோ நம்ம என்ன பண்ணணும்? நமக்கு ஏதாவது கஷ்டம் வந்தால் உடனே ஜெபிக்க ஆரம்பிச்சிடணும். ஏன்னா ஜெபிச்சோம்னா கடவுள் கண்டிப்பாக நமக்கு ஒரு பதில் சொல்லுவார். என்னது? அழாத அப்படின்னு சொல்லுவார். அதுக்கப்புறம் என்ன சொல்லுவார்? நான் உனக்கு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி உனக்கு எல்லாமே சரியாயிடும்னு சொல்லுவார். ஓகேங்களா? ஸோ நம்முடைய அனைத்து கஷ்டங்களையும் நம்ம ஏசப்பா கிட்ட ஒப்பு கொடுப்போம். அவர் நம்மளை நம் கண்ணீரை துடைத்து நமக்கு தேவையான அனைத்து வரங்களையும் தருவார். சரிங்களா? தந்தை, மகன், தூயாவின் பேராலே ஆமீன். இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி. மரியே வாழ்க. இயேசுவின் ரத்தம் ஜெயம். அல்லேலூயா. Praise the Lord.